பிள்ளைகளிடம் எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் அன்பு செலுத்துபவர்களே சிறந்த பெற்றோர்கள். விரும்பியது உனக்கு விரைவில் கிடைத்துவிட்டால் அதனை வெறுக்கத் தொடங்கி விடுவாய். காத்திரு, கிடைக்கும் தக்க தருணத்தில். உன் கோபத்தை தூண்டி பேச வைத்து நம்மை குற்றவாளியாக்கும் பிரியமானவர்களுக்கு அமைதியை மட்டும் பரிசாக அளிப்பதே சிறந்தது. தாங்க முடியாத வலி என்றால் அழுது விடுங்கள். ஆனால் அழுது கொண்டே இருக்காதீர்கள். மனதில் இருக்கும் தன்னம்பிக்கை ஒளியை அது அணைத்துவிடும். காலம் என்பது ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் ஒரு மகிழ்ச்சியை நிச்சயம் ஒளித்து வைத்திருக்கும். ஒரு தவறை செய்கிறோம் என்று தெரிந்து கொண்டுதான் செய்கிறாய் என்றால் அந்த பாவ கணக்கை நீ அனுபவிக்கப் போகிறாய் என்று அர்த்தம். அது பின்தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும். உன் மனதில் இருக்கும் வேதனையை பிறரிடம் கோபமாக வீசாதே. அவரும் அவர் மனதில் ஆயிரம் வலிகளை சுமந்து கொண்டிருக்கலாம். எனவே கவனமாக வார்த்தைகளை விடு. இன்று ஒருவரை சாமர்த்தியமாக ஏமாற்றிவிட்டோம் என்று கர்வம் கொள்ளாதே. நாளை நீயும் அதே விஷயத்திற்காக ஏமாற்றப்படுவாய். அனைவரிடத்திலும் அன்பாக இருப்போம். அனைவருக்கும் ஆறுதல் சொல்வோம். இருப்பதை பகிர்ந்து வாழ்வோம். இன்று நமக்கு, நாளை வேறொருவருக்கு. எல்லாம் கடந்து போகும். பிறர் கேலி செய்கிறார்கள் என்று பின்தங்கி விடாதே. முன்னேறி சென்று பார். அவர்கள் அதே இடத்தில் நின்று வேறொருவரை கேலி செய்து கொண்டுதான் இருப்பார்கள். எப்பொழுதும் எதன் மீதும் அதிக ஆசை வைக்காதே. அதுவே விஷமாக மாறி உன்னையே அழித்துவிடும். அரிய சாதனைகள் அனைத்தும் வலிமையினால் செய்யப்பட்டவை அல்ல, விடா முயற்சியினால் மட்டும்தான். நீங்கள் விரும்புவது ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். ஆனால் உங்களுக்கு தகுதியானது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைத்தே தீரும். நேற்றைய பொழுதும் நிச்சயமில்லை, நாளைய பொழுதும் நிச்சயமில்லை. இன்றைக்கு மட்டுமே நம் கையில். செயல் புரியாத மனிதனுக்கு தெய்வம் ஒருபோதும் உதவி செய்யாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
ஒருவர் உன்னால் மனமுடைந்து அதை இறைவனிடம் முறையிடும் நிலைக்கு ஒருபோதும் கொண்டு வந்து விடாதே. உடைப்பட்ட மனங்களின் வேண்டுதல்கள் இறைவனிடத்தில் அத்தனை பலம் மிகுந்தவை. உன்னை விரட்டி விரட்டி தண்டிக்கக்கூடியவை. பிறர் விரும்பும்படி பேச வேண்டும் என்றால் பொய் மட்டும்தான் பேச வேண்டியது இருக்கும். பிறருக்கு பிடிக்கும்படி நடக்க வேண்டுமென்றால் நீ நடிக்கத்தான் வேண்டும். நீ நீயாகவே இரு.